அப்ப தாவத் தொழுகையை போன்று முக்கியமானது, தொழுகையை போன்று முக்கியமானது. தானி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, முஃப்தி யாக்கூப் சிலோனி சாப் அவங்க இந்த விஷயத்தை சொல்லக்கூடிய சமயத்துல சொன்னாங்க, அதாவது மதரசாலே உஸ்தாத்மார்கள் இருக்கிறாங்க. எல்லாம் தானிரம் சொல்லுவாங்களாமா, நீங்க அதிகப்படியான உஸ்தாத்மார்களை மதரசால நீங்க வைங்க. ஏன் சொன்னா அஹ்ல இல்மின் மூலமாகத்தான் உம்மத்தில் உள்ள அறியாமை, உம்மத்தில் உள்ள மடமைத்தனம், உம்மத் பாவங்கள் ஈடுபட்டு இருக்கிறது, உம்மத் இருத்திதாதுல தீனை விட்டு வெளியாகிறது, இது எல்லாத்தையும் தடை செய்கிறது, இது எல்லாத்தையும் தடுக்கக்கூடிய சக்தியை அல்லாஹ் தஆலா இல்முள்ளவங்களுக்கு கொடுத்திருக்கின்றான், அஹ்ல இல்முக்கு கொடுத்திருக்கின்றான். எனவே அதிகப்படியான உஸ்தாதுகள் மூலமாக நம்முடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, எந்த நேரத்துல எந்த ஏரியால தீன்ல பலகீனம் ஏற்படுதோ உடனடியாக அங்குள்ள உலமாக்கள் அவங்களை போய் தேடணுங்கிற தேவையில்லை, இவர்களாக அந்த இடத்துக்கு போக வேண்டும். இவங்களா என்ன செய்யணும், எந்த இடத்துல தீனுடைய பலகீனம் அறியாமை பரவுவதோ அந்த இடத்துல அஹ்ல இல்ம் தேடி போக வேண்டும், அஹ்ல இல்ம் தேடி போகணும். அல்லாம் தலைவர்கள் சொல்லுவாங்க, வெறும் இல்மு மட்டும் அம்ரு பில் மஅரூஃப் நஹி அனில் முன்கராக ஆக முடியாது. எப்ப ஆக முடியும்? இந்த இல்மின் நீங்க கற்றுக் கொடுக்கிறீங்க மாணவர்களுக்கு குர்ஆன ஹதீஸ, நீயத் வச்சிருக்கீங்க, இதன் மூலமாக நான் நன்மையை ஏவறேன் தீமையை தடுக்கிறேன் என்று சொன்னால், இதன் மூலமாக உங்களுடைய தலீம், நீங்க மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற தீனுடைய இல்ம், இது அம்ரு பில் மஅரூஃப் நஹி முன்கருக்குள்ள வரும். இல்லை என்று சொன்னா இந்த இல்ம் அது அந்த அம்ரு பில் மஅரூஃப் நஹி முன்கருக்குள்ள வராது என்று சொல்லுவாங்க. ஏன்னா அது சொல்லி உம்மத்துல வழிகேடுடைய ஆரம்பமே இருக்கு அறியாமை தான். வழிகேடோட ஆரம்பம் என்ன? அறியாமை. எப்ப உம்மத்துல அறியாமை அதிகமாயிருமோ அடுத்து மக்கள் பாவங்கள் பால் ஈர்க்கப்படுவாங்க, அவர்கள்ட்ட அனாச்சாரங்கள் பெருக ஆரம்பிக்கும். பாவங்கள் பெருக பெருக உம்மத் தீனை விட்டு விலகி முறுத்ததாக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சூழ்நிலைகள் அனைத்திலும் மக்களை பாதுகாப்பதற்காக உடனடியாக உலமாக்கள் அவர்கள் பார்ப்ப வேண்டும், அவர்கள் முன்னோக்கி போக வேண்டும். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலமாக்களுக்கு 5 விதமான பொறுப்புகளை கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே இல்ம் உள்ளவங்க என்று அறியப்பட்ட சமூகம் தான் அஷ்அரி கூட்டத்தார்கள். அஷ்அரி கூட்டத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாபால அக்வாமின், மாபால அக்வாமின், அந்த கூட்டத்துக்கு என்ன ஆச்சு? லா யுஃபக்கிஹூன கௌமன் லா யுஃபக்கிஹூன ஜீரானஹும், அவர்களுக்கு அண்டையில் இருக்கக்கூடிய, அவர்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு தீன் தெரியாம இருக்கிறாங்களே, அவங்களுக்கு ஏன் இவங்க தீனுடைய விளக்கத்தை கொடுக்கல சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, வல்லாஹி அல்லாஹ்வை சத்தியமிட்டு சொல்கின்றேன், லயுஅல்லிமன்னஹும் வலியுஃபக்கிஹன்னஹும் வலியுஃபத்தினன்னஹும் வலியஅமுரூனஹும் பில் மஅரூஃப் வலியன்ஹவுன்னஹும் அனில் முன்கர். அஞ்சு விஷயம் சொன்னாங்க. ஒன்னு தலீம், ரெண்டாவது தஃப்தீஹ், மூணாவது தஃப்தீன், நாலாவது அம்ரு பில் மஅரூஃப் நஹி அனில் முன்கர். தீனுடைய இல்ம கற்றுக் கொடுக்கணும், தீனுடைய விளக்கத்தை சட்டங்களை அவங்களுக்கு சொல்லித் தரணும், தீனுடைய விளக்கசாலிகளாக அவர்களை ஆக்கணும், நன்மை ஏவனும் தீமையை தடுக்கணும். முஃப்தி சார் சொன்னாங்க, இந்த ஹதீஸுடைய அடிப்படையில உலமாக்களுக்கு ரெண்டு விதமாக நாம மாணவர்களை பிரிக்கலாம், உம்மத்தை ரெண்டு விதமாக நாம பிரிக்கலாம். தீனுடைய தேட்டம் உள்ளவங்க தாலிபீன்கள் நாம சொல்றோம், மாணவர்கள் என்று சொல்றோம். யார் நம்மை தேடி வருகிறார்களோ இவர்களுக்கு நாம் தாலீம் சொல்லித் தரணும், இவர்களுக்கு ஃபிக்ஹுடைய சட்டங்களை சட்ட திட்டங்களை சொல்லித் தரணும், தீனுடைய விளக்கசாலிகளாக ஆக்கணும். யார்கிட்ட ஆர்வம் இல்லை, தேடல் இல்லை, அவங்க அல்லாஹ்னா யாரும் விரும்பி பார்க்கறது இல்லை, இவர்கள் பால் நாங்க போற வேண்டும். நன்மை ஏவி தீமை தாவத்தில் உழைப்பு செய்யணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாலே இந்த ரெண்டு விதமான உழைப்புகளை செஞ்சாங்க. யார் மதீனாவுக்காக வேண்டி வருவாங்களோ, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தீனை கற்றுக்கொள்வதற்காக வருவார்களோ, இவர்களை மஸ்ஜிதில் வைத்து தாலீமுடைய தர்பியத்துடைய ஏற்பாடுகள் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப லேசான தர்த்தி, நம்ம தீன் ரொம்ப லேசுங்க, தீனுடைய உழைப்பு ரொம்ப லேசு. ஹத்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீன உம்மத்து கற்றுக் கொடுத்த விதம் இருக்கே, சாதாரண ஒரு பாமரர், அவருக்கு எதுவும் தெரியாது, அவருக்கு படிக்கிறதுனாலே பயம். ஆனா அவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனுடைய இல்ம கற்றுக் கொடுத்தாங்க. ஒருத்தர் வந்தாரு, கிராமவாசி வந்தாரு, யார் ரசூலல்லாஹ் கியாமத் எப்போ வரும், அகீதாவுடைய விஷயத்தை கேட்டார். ஹத்ரத் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இதா துய்யத்தில் அமானா ஃபன்தஸிர் ஸாஆ, எப்பொழுது அமானிதம் வீணடிக்கப்படுமோ, அமானிதத்தில் மோசடி செய்யப்படுமோ, நீங்க கியாமத்தை எதிர்பாருங்கன்னு சொன்னாங்க. யாராச்சும் ஒருத்தர் வந்துட்டாரு, பள்ளிவாசலுக்கு வந்துட்டாங்க, புது நபரா வந்திருக்காங்க, தீனை கற்றுக் கொடுக்கறதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்களாக போவாங்க. இதுல யாராச்சும் ஒருத்தர் அமுச்சு விட்டு இங்க உட்கார்ந்து இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது தன்னுடைய ஸாத்தை முன் வைப்பாங்க. மெம்பர்ல பயான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லா சஹாபாக்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ் அல்லிம்னி மிம்மா அல்லமக்கல்லாஹ், எனக்கு இல்ம கற்றுக் கொடுங்க. ஹத்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல இருந்து இறங்கி அவரின் பால் போனாங்க. தாவத் இன்ஃபிராதி குத் ஜாக்கர் தேனா, நாங்க போய் கொடுக்கணும். சொல்ல ஹஸ்ரத் அபூபக்கர் இருக்கிறாங்க, உமர் இருக்கிறாங்க, நீங்க போய் கற்றுக் கொடுங்க. இல்லை சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா இறங்கி போனாங்க. இவ்வளவு நேரம் நின்றாங்க, அவர்களுக்காக நாற்காலி கொண்டு வரப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து அவருக்கு தேவையான அடிப்படையான விஷயங்களை சொல்லி தந்து திரும்ப வந்து மெம்பர்ல ஏறி அவங்களோட குத்துபாவை முடிச்சாங்க.
மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இது உலமாக்களுடைய பொறுப்பாக இருக்கு. இவர்கள் உம்மத்தின் பால் போக வேண்டும். ஒருத்தர் வந்தாரு, யார சொல்லலாம், எனக்கு தொழுகையோட நேரத்தை கற்றுக் கொடுங்க. பாருங்க, இல்ம கற்றுக் கொடுக்கறதுல நம்முடைய பெரியவங்க சொல்றது என்ன, சீரத் அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு வாழ்க்கையில இருந்து அவங்க நமக்கு சொல்றது என்ன சொன்னா, கிதாப் இல்லாம, கிதாபுடைய தஹ்தீப், ஒரு கிதாபை மட்டிட்டு இந்த கிதாப் தான் படிச்சு தரணும் இல்லை, எந்த விதமான நிசா பாட திட்டங்கள் இல்லை, அதுக்குன்னு உண்டான ஹதியா கூட தர்த்தீப் இல்லை. ஒரு நேரத்தில் மஸ்ஜிதுன் நபவி 24 மணி நேரமும் இல்முக்காக வேண்டி திறந்திருந்துச்சு. பகல்ல இரவுல யார் எந்த நேரத்தில் வந்தாலும் அவருக்கு தேவையான சட்டத்திட்டங்கள், இல்முடைய விஷயம் அவருக்கு அங்க கற்றுக் கொடுக்கப்படும். இந்த தர்த்தீப்ல எங்களுடைய மஸ்ஜிதுகள் உருவாகும். இது ஒவ்வொரு சாத்தியுடைய கடமை சகோதரர்களே, ஒவ்வொரு ஆலிமுடைய கடமை இது. எங்களுடைய பள்ளிகள் வெறும் தொழுவதற்காக உண்டான இடம் இல்லை, மாறாக பள்ளி வாசல்கள் அல்லாஹ்வுடைய நாமம் உயர்த்தப்பட வேண்டும், தீனுடைய கல்வி கற்றுக் கொடுக்கப்படும். ஒருத்தர் வந்தாரு, யார சொல்ல எனக்கு தொழுகை கற்றுக் கொடுங்க, யார சொல் தொழுகை நேரம் என்ன சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் இந்த சூரியன் மறைவது வரைக்கும் துலு ஷம்சு அந்த மாதிரி சட்ட திட்டங்களை சொல்லி தரல. மாறாக மஸ்ஜித் நபவியுடைய அந்த தொழுகை நேரம் ஒண்ணு இருக்கு, அந்த முழு நேரத்துடைய அந்த அட்டவணையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தினாங்க. முதல் நாள் முழுக்க அவ்வள் வக்தில, அதாவது நேரம் எப்பொழுது ஆரம்பிக்குமோ அந்த நேரத்தை தொழு வச்சாங்க. ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா. அடுத்து இரண்டாம் நாள் வந்தவர்கிட்ட சொன்னாங்க, 2 நாள் இங்க இருக்கணும். ரெண்டாவது நாள் எல்லா வக்துடைய கடைசி நேரத்தில் வச்சாங்க. ஃபஜ்ருடைய தொழுகையுடைய கடைசி நேரம் எது அந்த நேரத்துல, லுஹருடைய தொழுகை கடைசி நேரம் எது அந்த நேரத்துல, அஸ்ர், மக்ரிப், இஷா எல்லாம் கடைசி நேரத்துல வச்சாங்க. சொன்னாங்க, தொழுகையுடைய நேரம் இருக்கே, அவர் எங்கன்னு சொல்லி கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த ரெண்டு நேரத்துக்கு மத்தியில் தொழுகையுடைய நேரம் நீங்க தொழுதுக்கோங்க. ஒரு நபருக்காக வேண்டி முழு மஸ்ஜிதுடைய, முழு மதீனத்துல் முனவ்வராவுடைய மஸ்ஜித் நபவியுடைய நேரங்கள் மாற்றப்படுது ஒரு நபருடைய இல்முக்காக வேண்டி. பெரியார்களே, சகோதரர்களே, இல்மை நாங்கள் ஆமாக்க வேண்டும், அறியாமை அழிக்கப்பட வேண்டும். இரண்டாவது தர்த்தீப் என்ன? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ல இல்ம, இல்ம் உள்ளவங்க உலக நாடுகளுக்கு அனுப்புனாங்க. ஹயாத்து சஹாபால ஆனா யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அழகான முறையில் எழுதி, இர்சாலு சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹி அஜ்மஈன் இலல் புல்தான் தஅலீம், இல்முக்காக வேண்டி எத்தனை நாடுகளுக்கு சஹாபாக்கள் அனுப்பிச்சு வச்சாங்க. எந்தெந்த நாடுகள்ல தேவை ஏற்படுதோ உடனடியாக சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிச்சு வச்சாங்க. ஒரு வருஷத்துக்காக, 2 வருஷத்துக்காக, பல வருஷங்களுக்கு அனுப்பிச்சாங்க. யமனுக்கு மட்டும் 4-5 தடவை சஹாபாக்கள் வருஷத்துக்கு அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. அலி ரலியல்லாஹு அனுப்பிச்சு விட்டாங்க, முஆத் இப்னு ஜபல் அனுப்பிச்சு விட்டாங்க, இது போன்ற பல சஹாபாக்களை ஒவ்வொரு நாடுகளுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. சகோதரர், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை. அந்த அஷரி கூட்டத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார சொல்லி நீங்க அனுமதி கொடுங்க, நாங்க என்ன செய்யறோம், எங்களுக்கு அம்ஹில்னா சனத்தன் யா ரசூலல்லாஹ், ஒரு வருஷம் அனுமதி கொடுங்க, நாங்க அவங்களுக்கு என்ன தீனுடைய இல்ம கற்றுக் கொடுக்கிறோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு வருடம் அனுமதி கொடுத்தாங்க. ஒரு வருடத்துல கிதாப் எழுதப்படுது. அவங்க அந்த கூட்டத்தார்கள் அண்டையில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்க இவ்வளவு மெஹனத் செஞ்சாங்க. அங்க உள்ளவங்கள்ட்ட தீனுடைய விளக்கம் வந்துருச்சு, அறியாமையிலிருந்து நீங்கிட்டாங்க. அதே போல உலமாக்கள் அல்லாஹ்வோட பாதையில் தூர தூரமான இடங்களுக்கு அனுப்பிச்சு விட்டான். மேலான பிரிய சகோதரர்களே, நம்முடைய தாவத்திலே இந்த உழைப்பிலே மௌலானா இலியாஸ் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இதுதான் விரும்புறாங்க. அதாவது 1943ஆம் ஆண்டு இந்த விஷயம் முடிவு செய்யப்படுது. அந்த மஷூரால சக்கரியா ரஹ்மத்துல்லாஹி இருக்கிறாங்க, இக்ராம் ஹசன் சாஹிப் இருக்கிறாங்க, அதே போல அலிமியா ரஹ்மத்துல்லாஹி இருக்காங்க, பெரிய பெரிய உலமாக்கள் இருக்கிறாங்க. மஷூரா செய்யறாங்க. மக்ரிபுக்கு பிறகு மஷூராவாக என்ன செய்யலாம் உலமாக்களை? அந்த மஷூரால் முடிவாகுது, உலமாக்கள் 3 வருஷம் கொடுக்கப்பட வேண்டும். உலமாக்கள் எத்தனை வருஷம் போகணுங்க? 3 வருஷம் போகணும். முதல் வருஷம் இந்தியாவுக்குள்ள போவாங்க, இரண்டாவது வருஷம் அரபு நாடுகளுக்கு போவாங்க, மூன்றாவது வருஷம் ஆங்கில நாடுகளுக்கு போவாங்க. ஆக அல்லாஹ்வுடைய கிருபையிலே இந்த சப்தம் நம்ம மர்கர்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அல்லாஹ்வுடைய கிருபையிலே இது வரைக்கும் 115 ஜமாத்துகள் நம்முடைய நிசாமுதீனிலிருந்து உலக நாடுகளுக்கு போயிட்டாங்க ரெண்டாவது வருஷத்துக்காகவே. மூணாவது வருஷத்துக்கு ஒரு ஜமாத் போயிட்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம நாட்டில் மட்டும் இல்ல, பக்கத்துல பங்களாதேஷில் இருந்து 15 ஜமாத்துகள் போயிட்டாங்க. மலேசியால இருந்து 10 ஜமாத்துகள், ஸ்ரீலங்கால இருந்து 2 ஜமாத்துகள், இது போன்ற தாய்லாந்தில இருந்து எல்லா நாடுகள்ல ஒருத்தர் 2 பேர், அமெரிக்கால இருந்து எல்லா நாடுகளும் உலமாக்கள் ரெண்டாவது வருஷத்துக்காக போயிட்டு இருக்கிறாங்க. மேலாண் சொல்லி இந்த உழைப்பின் மூலமாக சஹாபாக்கள் எந்த தரத்தில் இருந்தாங்களோ அந்த தரத்தில் இந்த உம்மத்தை கொண்டு வருவதுதான் நோக்கமாக. அதே போல மாணவர்கள், ஓதக்கூடிய மாணவர்கள் அவர்கள் ஓதக்கூடிய காலத்திலேயே அவர்களிடத்தில் தீனுடைய இந்த இல்ம, தீனுடைய இல்மோடு சேர்த்தி உம்மத்துடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையை நாங்க கொடுக்கணும். உம்மத்துடைய கவலையை நாங்க கொடுக்கணும். ஏன்னு சொன்னா இந்த மாணவர்கள் இப்பொழுது தீனை கற்றுக்கொண்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில அவர் உள்ளத்துல தாவத்துடைய முஹப்பத்தை, நபியுடைய இந்த உம்மத்துடைய கவலையை நாங்க கொடுத்தோம் என்று சொன்னாதான் இந்த இல்மின் மூலமாக அவர்களுக்கு பலன் கிடைக்கும். சகோதரர்களே, இந்த இல்மின் மூலமாக மௌலானா இலியாஸ் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துல குறிப்பிடுறாங்க, இந்த மாணவர்கள் ஓதக்கூடிய காலத்திலேயே என்ன செய்யப்பட வேண்டும்? தாவத்துடைய இந்த தர்த்தீப்ல, கஷ்டில, முலாக்காத்துல, மஷூரால இவர்கள் என்ன செய்யணும்? வளர்க்கப்படணும், வார்க்கப்படணும். அப்படி செய்யறதுனால இவர்களுடைய இல்மு இவர்கள் பலன் கொடுக்கும். அப்படி செய்யலைன்னு சொன்னா ரெண்டு விதமான ஆபத்துகள் இருக்கு. ரெண்டு விதமான ஆபத்து. ஓதக்கூடிய காலத்திலே மதரசாவில் உள்ள மாணவர்களுக்கு தாவத்துடைய உழைப்போடு நாங்க சம்பந்தப்படுத்தல, ரெண்டு விதமான ஆபத்துகள் இருக்கு. ஒன்னு சொன்னாங்க, இந்த இல்ம் அவர்களுக்கு பலன் கொடுக்காது.
ரெண்டாவது, இந்த இல்மே அழிவுக்கு காரணமாக ஆயிரும் சொன்னாங்க. இந்த இல்மே அழிவுக்கு காரணம். மேலான பேர் சொல்லி, இந்த தஅவத்துடைய உழைப்பு அல்லாஹ்வோட பாதையில கிளம்புறது, உம்மத்துல கவலை உண்டாக்குறது காரணம் என்ன? மாணவர்களுக்கு வாரத்துல 2 கெஸ்டுகள் அவர்கள் செய்ய வைக்கப்பட வேண்டும். தினசரி அவங்களுக்கு தாலீம் இருக்கு, தினசரி முலாகாத் மாணவர்கள் போவாங்க, தினசரி மஷூராலே கவலை உண்டாக்கப்பட வேண்டும். ஹஜ்ரத் இலியாஸ் அவர்கள் சொல்லுவாங்களாமா, எந்த ஒரு நபர் இப்படிப்பட்ட நிலையில ஒரு மூத்தாகிறாரு, அவருடைய அமல்கள் எல்லாம் பக்குவமா இருக்கு, அவருடைய இன்ஃபிராஜ் அமல் எல்லாம் நல்லா இருக்கு, ஆனா உள்ளத்திலே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனுடைய கவலை இல்லை, தீன் அழியுதே அப்படிங்கிற கவலை இல்லைன்னு சொன்னா இவர் மரணமாகக்கூடிய மரணம் இருக்கே ஆக மோசமான மரணமாக அமையும், ஆக மோசமான மரணம். ரெண்டாவது விஷயம் சொன்னாங்க, கியாமத் நாள்ல இவர் எல்லாத்துக்கும் முன்னாடி இழிவாக்கப்படுவார். மூணாவது விஷயம் சொன்னாங்க, ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை, முபாரக்கான முகத்தை பார்க்கற கூட இவருக்கு தகுதி கிடைக்காது. யாரோட உள்ளத்திலே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலை இல்லாம மூத்தா போயிருவாங்களோ. மேலான போய் சொல்லு, இது ஒவ்வொரு நபருடைய பொறுப்பாக இருக்கு. எனவேதான் மாணவர்களுக்கு இந்த கவலையை நாங்க உண்டாக்கணும். அவர்கள் வார வாரம் நம்முடைய நிசாமுதீன்ல தஸ்தூர்ல சொல்லப்படுகிறது, அதாவது மாணவர்கள் மதரசால இருக்கிற காலங்கள்ல வார வாரம் ஒரு நாள் ஜமாத் அவங்க கிளம்புவாங்க, வார வாரம். அதே போல அவர்களுடைய விடுமுறை தினங்கள் இருக்கு, பக்ரீதுடைய விடுமுறை இருக்கு, அரையாண்டு பரீட்சை இருக்கு, முழாண்டு பரீட்சை இருக்கு, இவங்க அல்லாஹ்வோட பாதையில போவாங்க. எவ்வளவு தினங்கள் கிடைக்கும் அத்தனை தினங்கள் போவாங்க. அவர்களா விருப்பப்பட்டு சில வாரங்கள் போக முடியல, சில வாரங்கள் போறாங்க, நாம ஏற்றுக்கொள்வோம். ஆனா தர்த்தீப் என்ன, அவங்க வார வாரம் போகணும். அதே போல மேலான சொல்லி, உம்மத்தில் அதிகமான நபர்கள், அதாவது மதரசாவுடைய விஷயமா சொல்லும் போது முஃப்தி சாப் சொன்னாங்க, மதரசாவுடைய மஷூரா எப்ப நடந்துச்சு சொன்னா, இலியாஸ் சாப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க, காரி தய்யிப் சார் ரஹ்மத்துல்லாஹி தாருல் தேவ்பந்த் முஹத்திமா இருந்தாங்க. அதே போல மஸாஹிர் முஹத்திம் அப்துல் லத்தீப் சாப் அவங்க, ஷேக் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி, இவங்க எல்லாத்தையும் சேர்த்து மஷூரா செஞ்சாங்க. மதரசாவுடைய மாணவர்கள்ட்ட நாம் எப்படி உழைப்பு ஆரம்பிக்கிறது. இதுக்கு முன்னாடி வந்தப்ப நம்முடைய உலமாக்குடைய ஜோட்ல கூட முஃப்தி ரியாசத் சார் சொன்னாங்க, அது அஹ்மது அலி சாப் ஹைதராபாத்காரன் சொன்னாங்க, நசீர் கான் சாப் சொல்லிட்டு நம்முடைய தாருல் தேவ்பந்த்ல பல வருஷமா ஷேகுல் ஹதீஸா இருந்தாங்க. அவங்க சொல்லுவாங்களாமா, நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது டெல்லிக்கு பக்கத்துல புலந்த் ஷஹர்ல தான் அவங்களோட ஊர் இருந்துச்சு, ஒரு கிராமத்துல. அந்த ஊருக்கு இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி வார வாரம் வருவாங்க, வந்து எங்களை தஷ்கீல் செய்வாங்க. ஒரு நாள் ஜமாத்துக்காக ஒரு பகல் 2 இரவுகள் நாங்க என்ன செய்வோம், ஜமாத்துல போவோம். நசீர் கான் சார் சொல்லுவாங்க.
ஏன்னா சொல்ல, இது அடிப்படையான இது உழைப்பு. இது ஆரம்பத்தில் நம்மளுடைய நாம என்ன நினைக்கிறோம், மதரசாக்கள் எல்லாம் தனி, நம்ம எல்லாம் தனி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். சொன்னாங்க, அதான் மதரசாவுடைய மாணவர்கள், அதே போல ஸ்கூலுடைய ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உடைய மஷூரா இருக்கு. தினசரி நம்முடைய மஷூரோட உண்வான், நம்ம அதை பத்தி பேசுறதே இல்லை. ஏதோ பேசினா ஏதாச்சும் ஒரு ஜோடுகள்ல ஒரு தருகை ஒரு மஷூராவோட முடிச்சிருக்கு தவிர, சொன்னாங்க இந்த டைம் ஒவ்வொரு நாளும் மதரசாவுடைய மாணவர்கள், ஸ்கூலுடைய மாணவர்கள், காலேஜோட மாணவ மாணவிகள் பத்தி நாம கவலைப்படணும். நம்மளோட மஷூராவோட உண்வான் இது. அதே போல சொல்லி உம்மத்திலே அதிகமான நபர்கள் வாலிபர்கள் எங்க இருக்கிறாங்க சொன்னா இந்த ஸ்கூல்ல காலேஜஸ்ல இருக்கிறாங்க. 90-95% மக்கள் தீனுடைய இல்மில்ல, மதரசால இல்ல, மாற எங்க இருக்கிறாங்க? ஸ்கூல்ல காலேஜ்ல இருக்கிறாங்க. இவர்களுக்கு என்ன உழைப்பு? மேலான பேர் சொல்லி ஹஜ் இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி இவர்களையும் கவலைப்பட்டாங்க. எப்படி நபிமார்கள் எல்லா மக்களுக்கும் அனுப்பப்பட்டாங்க, யாரையுமே அவங்க பிரிக்கல. இவங்கெல்லாம் பெரியவங்க, இவங்கெல்லாம் சின்னவங்க, இவங்களுக்குள்ள தரம் இருக்கு, இவங்களுக்கு தரம் இல்லை, இவர்கள்லாம் பாவிகள் அப்படி யாரையும் நபிமார்கள் பிரிக்கல. அதே போல இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த வேலையில எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாத்தையும் வேலையோட இணைச்சாங்க. நம்மளோட பெரியவங்க சொன்னாங்க, மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி ஜாமியா மில்லியான்னு சொல்லிட்டு நியூ டெல்லியில ஒரு காலேஜ் யூனிவர்சிட்டி இருக்கு, அங்க கஸ்டுக்காக போவாங்களாம். அங்குள்ள மாணவர்கள்ல யார் நல்லா இருக்கா அவங்கள பார்த்து தஷ்கீல் செஞ்சு அவங்கள கூட்டிட்டு வருவாங்க மர்கஸ்க்கு. எனவே நம்மளும் நம்முடைய உழைப்புல மாணவர்கள் பெரிய ஒரு தபக்கா, இவர்களை நாம ஒன்று சேர்ந்து வேலை செய்யணும். இவர்கள் நாம தரக்குறைவு நினைக்க கூடாது. இவங்க என்ன செய்யறாங்க, இது உலகத்துல கல்வி படிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நாம் தரக்குறைவு நினைச்சிடக் கூடாது. அவங்கள கண்ணியப்படுத்தணும், அவர்களுக்கு சொல்லணும். ஏன்னு சொன்னா இந்த மாணவர்கள் இருக்கிறாங்களே, இவங்க பின்னாடி ஏதாச்சும் ஒரு இடத்துல இவங்கள்ட்ட உழைப்பு செய்யலைன்னா என்ன ஆகும்? இவங்க மேல உழைப்பு செய்யல என்ன ஆகும்? இவங்க தான் பின்னாடி தலைவர்கள் ஆவாங்க, ஏதாச்சும் ஒரு ஆபீஸ்ல பொறுப்புதாரி ஆவாங்க, ஏதாச்சும் நாட்டுக்கு மந்திரியாக கவர்னர்களாக ஏதாச்சும் ஒரு துனியாவோட விஷயத்துல இருப்பாங்க. இவங்க நாம் தீனை கொடுக்கலன்னு சொன்னா இவர்கள் தான் பெரிய அநியாயக்காரர்களா ஆவாங்க. தாவத்துடைய உழைப்பு செய்யல இவங்க மேல, இவங்க நாளைக்கு இந்த உம்மத்தை அழிக்கக்கூடியவர்களா ஆயிடுவாங்க. என்ன மேலான பேர் சொல்லி முக்கியமான நம்முடைய பொறுப்பு இது. அந்த மாணவர்களுக்கு நாங்க என்ன செய்யணும், அன்பான முறையில அவங்கள பாசமான முறையில அவங்களை ஒன்று சேர்த்து அவங்களோட வேலையை அவங்களை நம் மஸ்ஜிதோடு சேர்க்கணும். சொன்னாங்க, முதலாவது மாணவர்களுக்கு நாம் இந்த விஷயத்தை புரிய வைக்கணும். நீங்க படிக்கக்கூடிய இந்த இல்மு இருக்கே, இது இல்மு கிடையாது, இது ஒரு கலை. இது என்னங்க இது? இது கலை. இந்த கலையின் மூலமாக இது உங்களுக்கு அல்லாஹ்வின் பால் எந்த விதமான சேர்க்கையும் சேர்த்து வைக்காது. இது உலகத்துல மஹ்லூக் மஹ்லூக்கு பக்கம் சேர்க்கறதுக்காக, உலகத்துல வஸ்துக்களை சம்பாதிக்கிறதுக்கான உண்டான விஷயம் தான் தவிர இது என்ன இல்லை, இதுக்கும் ஆகிரத்துக்கு சம்பந்தம் இல்லை.
இது ஒரு கலை. இது அவங்களுக்கு உள்ளத்துல பதிய வைக்கணும், பதிய வைக்கணும். பாருங்க, முஃப்தி சாப் சொன்னாங்க, ஒருத்தர் வியாபாரி இருக்காரு, நாம அவர் வியாபாரத்துல என்ன செய்யறது இல்ல, தூரமாக்குறோமா, நீ வியாபாரம் செய்யாத சொல்றோமா, சொல்றது இல்லை. ஒருத்தர் விவசாயி இருக்கிறாரு, ஜாப்ல இருக்கிறாரு, அவர் நாம என்ன செய்யறது இல்ல, அதை விட்டு அவரை நஃப்ரத்தாக்கி வெளியே வந்துன்னு சொல்றது இல்லை. அதே போல மாணவர்கள் அவங்க படிக்கிறாங்க, ஆனா அவங்க விஷயம் உள்ளத்துல பதிய வைக்கணும். இந்த இல்ம், இது இல்ம் இல்லை, இது ஒரு கலை தான், இது ஒரு கலை தான். இந்த அவத்தின் மூலமா என்ன எதிர்பார்க்கப்படுது நம்மளுடைய உழைப்பிலே, அந்த மாணவர்கள்ட்ட ஹத்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கையை உருவாக்கியிருக்கோம். அவர் எந்த சூழலில் இருக்கிறாரோ தீன்ல இஸ்திகாமத்தோடு இருக்கக்கூடியவராயிரும், அவருடைய அமல்கள் சரியாயினும், அவருடைய சிந்தனை சரியாயினும், அவருடைய கொள்கைகள் சரியாயினும். அந்த மாணவர்களை நாங்க மஸ்ஜித் ஆபாதியில அவர்களை ஒழிப்பு செஞ்சு நம்முடைய மஹல்லாக்களை சேர்க்கணும், நம்ம கெஸ்டுகளை சேர்க்கணும். பாருங்க, இந்த உம்மத்துல ஒவ்வொருத்தத்தையும் பெரிய பெரிய சலாஹியத்துகள் இருக்கு, பெரிய பெரிய சலாஹியத்து இருக்கு. அவங்க படிக்க போயிட்டாங்க, காலேஜ் போயிட்டாங்க, அவங்களெல்லாம் நாம எப்படிங்க இது பண்ண அன்றது இல்ல சகோதரர்களே. மாறா அவர்கள்ட்ட பெரிய இன்சான் என்ற ரீதியில, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தின் ரீதியில ஒவ்வொருத்தட்ட பல திறமைகள் இருக்கு. அந்த திறமைகளை நாம தீனுக்காக வேண்டி உபயோகப்படுத்தணும். தீனுக்காக என்ன செய்யணும்? உபயோகப்படணும். அதுக்கு என்ன தர்த்தீபு நம்முடைய பெரியவங்க சொன்னாங்க, அவங்களுடைய விடுமுறை தினங்கள் அவங்கள அன்றாட அவங்களுடைய ஸ்கூல் காலேஜோடைய நேரங்கள் அல்லாம மற்ற நேரம் கஸ்ட்ல அவங்கள ஈடுபடுத்தணும். அவர் மஷூரால உட்கார வைக்கணும், மஸ்ஜித் ஆபாதில் முலாக்காத் அவங்கள செய்ய வைக்கணும், ஆர்வப்படுத்தணும். அதே போல வாரத்துல அவங்களுடைய விடுமுறை இருக்கு சொன்னாங்க தஸ்தூர்ல. நம்முடைய தஸ்தூர் என்னன்னு சொன்னா, அந்த மாணவர்கள் மாசத்துல 3 நாள் போவாங்க, 3 நாள் விடுமுறை இல்லையா, வார வாரம் ஒரு நாள் தான் விடுமுறை, அந்த ஒரு நாள் போவாங்க. இப்ப நம்மளுடைய பொறுப்பு தான் என்ன செய்யணும், அந்த மாணவர்களை உமூமி ஜமாத்தோட சேர்த்து கூட்டிட்டு போகணும். இல்ல உமூமி ஜமாத் இல்ல, மாணவர்களை ஒரு ஜமாத் தயாராகிறாங்க சொன்னா, எந்த சாத்தி 3 நாள் அவர் தன்னுடைய மஹல்லாவோட முடிச்சிட்டாரோ இந்த சாத்தி என்ன செய்வாரு, நல்ல மஸ்பூத்தான 2 சாத்திகளை அந்த ஜமாத்துக்கு பொறுப்பா போட்டு இவங்க எடுத்துட்டு போவாங்க அந்த மாணவர்களுடைய ஜமாத்தை. அதே போல ஸ்கூலோட வெக்கேஷன் இருக்கு, காலேஜ்ல வெக்கேஷன் டைம் இருக்கு, அந்த வெக்கேஷன்ல அவங்க எவ்வளவு முடியுமோ அந்த நாட்கள் சில்லாக்கள் நம்ம கூட்டிட்டு போகணும். எந்த மாணவர்கள் டிகிரி முடிக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த வருஷத்தோட இல்முடி விஷயம் அந்த உலகத்துறை கல்வியோட டிகிரி முடியுதுன்னு சொன்னா அவர் நாம 4 மாசத்துக்கான தஷ்கீல் செஞ்சு கொடுத்து போகணும். இது போல அவரோட தர்த்தீப் செய்யணும். அதே போல வாரத்துல ஒரு நாள் அந்த மாணவர்களுக்கு நாம நம்முடைய மஸ்ஜிதுகளை ஆபாதாக ஆக்கி அவரோட அந்த ஞாயிற்றுக்கிழமை சண்டேஸ் அதே போல மற்ற ஹாலிடேஸ்ல நம்மளோட பள்ளியை ஆபாதாக்கி அவரோட மாணவர்கள் அதுல வந்து இணைக்கும், மாணவர்களை அந்த உழைப்போட நம்ம இணைக்கும் சகோதரர். அதே போல நம்ம முஃப்தி சார் சொன்னாங்க, நம்முடைய எந்த அளவுக்கு மாணவர்கள் இருக்கிறாங்களோ அதே அளவுக்கு அதிகமாக மாணவிகள் இருக்கிறாங்க.
சொன்னாங்க. அதாவது இந்த காலத்துல உம்மத்திற்கு எது அறியாமையோ மடமைத்தனமோ அதன் பக்கமாக ரொம்ப ஈர்க்கப்பட்டு போறாங்க. அது ஈஸ்வரன் அவங்க பயான்ல அடிக்கடி சொல்லுவாங்களாமா, இந்த மாதிரி காலேஜ்ல ஸ்கூல்ல படிக்கக்கூடியவங்க உள்ளத்துல குஃபுரையும் இல்ஹாத்னு சொன்ன நாத்திக கொள்கையும் நிரப்புறாங்க. அவங்களுடைய பாடங்களா தான் சொல்லப்படுது. சொன்னாங்க, தினசரி அந்த பாடங்கள் விட்டு முடிச்சதுக்கு பிறகு அவங்க சொல்லணுமாமா, இந்த இல்மை கொண்டு இந்த கலையை கொண்டு எதுவும் நடக்காது, எல்லாம் செய்பவன் அல்லாஹ், முழு உலகத்திலேயே எல்லா விஷயம் நடத்தாட்டுபவன் அல்லாஹ் தான் செய்கின்றான் என்ற விஷயத்தை தினசரி நாம சொல்லலைன்னு சொன்னா அவருடைய அந்த குஃபுருடைய ஷிர்குடைய விஷயங்கள் அங்க படித்துக் கொடுக்கக்கூடிய அந்த கலைகள் இவருடைய உள்ளத்தை தாக்கிவிடும். இந்த உள்ளத்தை என்ன செஞ்சிடும்? தாக்கி. நீ மேலான பேர் சொல்லு. அப்ப இந்த மாதிரி நிறைய மாணவிகள் இருக்க என்ன செய்கிறது? பெரியவங்க ஏக்கா சென்ற ஆல் இந்தியா மஷூராலையும் மஷூரா செஞ்சு நமக்கு ஒரு தர்த்தீப் சொன்னாங்க. அதாவது இவங்க யார் யாரெல்லாம் ஹாஸ்டல்ல, அதாவது காலேஜ் மாணவிகள் ரெண்டு விதமாக இருக்கிறாங்க. ஒருத்தவங்க டெய்லி டே ஸ்காலர்ஸ் போயிட்டு வர்றாங்க. இவங்களை உங்களுடைய மஹல்லாக்கள் இருக்கக்கூடிய கூட்டு தாலிம்ல சேருங்க. இதுல சேருங்க, கூட்டு தாலிம்ல. இவர்களுக்காக வேண்டி அவங்களுடைய விடுமுறை தினங்கள்ல உங்கள்கிட்ட என்ன செய்யுங்க, உங்களுடைய தாலிமை நீங்க மாத்தி கூட வைங்க. அது உங்களுக்கு இஸ்தியாதாது இருக்கு, தகுதி இருக்குன்னு சொன்னா புதுசா தாலிம் ஹயாத்தாக்குங்க. 10 நாள் முடிச்சவங்க நிறைய இருக்கிறாங்க. ஒரு தாலிம் தான் நடந்துட்டு இருக்கு, 4-5 பேர் இருக்காங்க 10 நாள் முடிச்சவங்க. இன்னொரு தாலிம் ஞாயிற்றுக்கிழமை வைங்க. அதுல குறிப்பாக இந்த மாணவிகளை நீங்க என்ன செய்யுங்க, ஹப்தாவாரி அந்த வாராந்திர கூட்டு தாலிம்ல ஒன்று சேருங்க. அந்த கூட்டு தாலிம்ல அவங்க தர்கீப் கொடுங்க. நீங்க உங்களுடைய தாய்மார்களோட பெற்றோர்களோட அல்லாஹ்வோட பாதையில போங்க. ஹாஸ்டல்ல படிக்கக்கூடிய மாணவிகள் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு முதலாவது அந்த கேம்பஸ்குள்ள அங்க முஸ்லிம்களுடைய வீடுகள் இருக்குன்னு சொன்னா அந்த வீடுகள்ல நீங்க என்ன செய்யுங்க, கூட்டு தாலிம் ஹயாத்தாக்குங்க. அங்க எத்தனை ஃபேமிலி இருக்கு, ஒரு ஃபேமிலி 2 ஃபேமிலி இருக்குன்னு சொன்னா அந்த குடும்பத்தோட அல்லாஹ்வோட பாதையில 3 நாள் 10 நாளைக்கா கூட்டு போய் அவர்களையே உள்ளுக்குள்ள கூட்டு தாலிம் ஹயாத்தாக்குற அளவுக்கு தகுதியை உண்டாக்குங்க. அப்படி இல்லை என்று சொன்னா நீங்க காலேஜுக்குள்ள கூட்டு, அதாவது இன்னும் சில சில இடங்கள் என்னன்னு சொன்னா வெளியே ரெண்ட் எடுத்து ரூம் எடுத்து தங்குறாங்க. இப்ப நீங்க என்ன செய்யுங்க, அதுக்கு பக்கத்துல மஹல்லா இருக்குன்னு சொன்னா அந்த மஹல்லாவோட கூட்டுத்தாலிமோட நம்முடைய பெண்களுக்கு சொல்லணும், அம்மா இந்த இடங்கள்ல இந்த ஹாஸ்டல்ல இந்த ரூம்கள்ல மாணவிகள் இருக்கிறாங்க, நீங்க தஷ்கீல் செஞ்சு என்ன செய்யுங்க, நம்முடைய கூட்டுத்தாலிம் கூட்டுவாங்க. நீங்க வர்றீங்க, வரும்போது இவங்களையும் என்ன செஞ்சிருங்க, கூட்டிட்டு வந்துருங்க. ரெண்டுமே முடியல, அந்த மாணவிகள் அங்க தங்கி இருக்காங்க சொன்னா நம்முடைய ஊருடைய நல்ல அதாவது பக்குவமான தீனுடைய விளக்கம் உள்ள கொஞ்சம் அதாவது விளக்க தாவத்திலையும் நல்ல விளக்கம் இருக்கணும். இது போன்ற நல்ல விளக்கசாலியான ஜோடிகளை நீங்க தர்த்தீப் செஞ்சு மஷூரால் முடிவு செஞ்சு காலேஜுகளுக்குள்ள கூட்டுத்தாலிம் ஹயாத்தாக ஆக்குங்க. அவங்கள்ட்ட கேம்பஸ்ல அனுமதி வாங்கி எப்படி செய்யணும் ஹிக்மத்தான முறையில பக்குவமான மஷூரா செஞ்சு நீங்க செய்யுங்க. அந்த மாணவிகளுக்கு நீங்க சொல்லுங்க, நீங்க உங்களுடைய விடுமுறை தினங்கள்ல நீங்க உங்களுடைய பெற்றோர்களோட நீங்க அல்லாஹ்வோட பாதையில போங்க, அல்லாஹ்வோட பாதையில போங்க. மேலான பேர் சொல்லி இது போன்று நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, நம்ம இப்ப காலையில உட்கார்ந்து நம்முடைய பொறுப்புதாரர்களோட பேசிட்டு இருந்தோம். அவங்க சொன்னாங்க, நிறைய மாணவர்கள் மாணவிகள் இருக்காங்களே, ஹாஸ்டலுக்கா சென்னைக்கு போறாங்க, கோயம்புத்தூர் போறாங்க. இது போல நம்ம என்ன செய்யணும் சொன்னா, நம்ம ஊர்கள்ல இருந்து யார் எந்த இடங்களுக்கு எந்த அதாவது மாநிலத்துக்கு போறாங்க, சென்னைக்கெல்லாம் போறாங்க சொன்னா, நம்மளுடைய மாணவர்களுடைய அந்த லிஸ்ட் அங்குள்ள பொறுப்புதாரிகளுக்கு சொல்லிட்டோம்னு சொன்னா அவங்க அந்த மாணவர்களை முதல்லயே சந்திச்சு என்ன செஞ்சிருவாங்க, அவங்க வேலையோடு இணைக்கிறதுக்கு தர்த்தீவு செஞ்சிருவாங்க. எல்லா இடம் அல்லாஹ்வுடைய கிருபையில உழைப்பு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப கார்குசார் நேத்து கூட கேட்டோம், அதே போல போன வருஷம் நடந்த, இனிமேல் இன்ஷா அல்லாஹ் வருஷ ஆரம்பத்துடைய ஜோடுகள், ஸ்டூடெண்ட்ஸோட ஜோடுகள், காலேஜ் ஸ்டூடெண்ட் ஜோடுகள் நடக்க இருக்கு. இப்ப நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, நம்முடைய மாணவர்கள் யாராச்சும் இது போல வெளி ஊர்களுக்கு போறாங்க, அந்த ஊர்ல யார் சாத்திகள் இருக்கோ அவங்கள்ட்ட நாம கான்டாக்ட் பண்ணி விட்டுட்டோம் என்று சொன்னா, நம்ம என்ன அந்த மாணவர்கள் ஆரம்பத்திலிருந்து தீனுடைய சூழ்நிலையில வந்துருவாங்க. இல்லைன்னு சொன்னா 2 வருஷம் 3 வருஷம் முடிஞ்சு போயிருது, அதுக்கப்புறம் தெரியும் இது போல சில்லா முடிச்ச ஒரு பையன் நம்ம காலேஜ்ல படிச்சிட்டு இருக்காரு. மௌலானா முஃப்தி சாப் அவங்க சொன்னாங்க, பாருங்க, மெஹனத்திற்கு கொஞ்சம் தான் செய்ய போறோம் மாணவர்கள் மேல, ஆனா பலன் நல்லா கிடைக்கும், பலன் நிறைய கிடைக்கும். அதனால நாங்க எங்களுடைய உன்வானாக ஆக்கி, நம்முடைய மஷூராவோட உன்வானாக ஆக்கி, நம்முடைய மாணவர்கள் மாணவிகள், அதே போல உலமாக்கள் தொலபாக்களோட உன்வான தினசரி பேசணும்னு சொல்றோம். ஆனால் இப்ப பாருங்க, டைம் உணவுடைய நேரமாக இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி பேசின விஷயங்களை நீங்க ஹல்காவை உட்கார்ந்து நம்முடைய ஏரியாக்கள் எப்படி தர்த்தீவு செய்யலாம், நம்முடைய ஊர்கள்ல இது போன்ற தர்த்தீவுகள், அதாவது கூட்டுத்தாலிம் ஹயாத்தாக்குறது, என்னென்ன விஷயம் முசாக்கரா செய்யப்பட்டுச்சோ அந்த விஷயங்கள் முசாக்கரா செஞ்சு எப்படி தர்த்தீவு செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்?
கொஞ்ச நேரத்துக்காண்டி சுருக்கமான நேரம் அப்படியே உட்காருங்க. ஏன்னா சொன்ன விஷயங்கள் அது உள்ளத்துல பதியணும்னா முசாக்கராவை கொண்டுதான் பதியுமா. எது பதியுமோ அதுதான் செயல்ல வரும். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காருங்க. இப்ப சொன்ன விஷயங்களை படிச்சு முசாக்கரா செய்யுங்க. காலேஜுடைய ஜோடுகள் சில இடங்களை தேதி முடிவு செஞ்சிருக்கிறாங்க, சில இடங்களை முடிவு செய்யாம இருக்கிறாங்க, அதையும் யோசிங்க.